கம்மி பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி இந்த மாதிரி பிரச்சனையை கம்மி பண்ணும், பாதுகாக்கும் அதிலிருந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும், நல்ல மூளை நல்ல வேலை பண்ணுறதுக்கு இம்ப்ரூவ் பண்ணும், நல்ல கொழுப்பு அதிகப்படுத்தி நல்ல ஒரு கொலஸ்ட்ரால் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி கண்ணில் வந்து இந்த ட்ரைனஸ் ஆகிறத தடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் எதுன்னா இந்த ஒமேகா 3. அது எங்கேருந்து சோர்ஸ் பண்ணோம்னா ஃபிளாக்ஸீட் ஆயில்னா ஆலிவ் ஆயிலிருந்து சோர்ஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒமேகா 5. ஒமேகா 5 எங்கேருந்து கிடைக்குதுன்னா பொமிகிரானட்னு சொல்கிறோம். பொமிகிரானட்னா என்னது? மாதுளையிலிருந்து நமக்கு கிடைக்குது. இந்த மாதுளையில பார்த்தீங்கன்னா ஒமேகா 5 ஃபேட்டி ஆசிட், அது வந்து புனிக் ஆசிட்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து எங்கேருந்து சோர்ஸ் பண்ணுறோம்? ஒமேகா 5 எங்கேருந்து நமக்கு கிடைக்குது அப்படின்னா மாதுளையிலிருந்து கிடைக்குது. இந்த மாதுளையிலிருந்து எடுக்கக்கூடிய ஒமேகா 5 என்னென்ன வேலை செய்யுது அப்படின்னா கொழுப்பை வந்து நல்லா சர்க்குலேஷன் பண்ணுறது ஹெல்ப் பண்ணும், மூளை நல்லா வந்து வேலை பண்ணுறது ஹெல்ப் பண்ணும், தோல் நல்லா ஆரோக்கியமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுற ஹெல்ப் பண்ணும். அடுத்தது கொலஸ்ட்ரால் லெவலை பேலன்ஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அடுத்து வந்து வீக்கத்தை கம்மி பண்ணும், வீக்கம் அதை கம்மியாகும். அடுத்து ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்ட் இருக்கு, ஆன்டி கேன்சர் எஃபெக்ட் இருக்கு, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ப்ராடக்ட். ஸோ இத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒமேகா 5ஆல வந்து இது வந்து நம்ம மாதுளையிலிருந்து கிடைக்குது. அடுத்து ஒமேகா 6 அதுலேருந்து கிடைக்குதுன்னா பிளாக் சீட் ஆயிலிருந்து கிடைக்குது. ஸோ இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா நரம்பு வலியை கம்மி பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டி கை கால் வலியை கம்மி பண்ணிடும். அடுத்து வந்து ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் அந்த இதை வந்து சிம்டம்ஸ் வந்து கம்மி பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபிபியை கம்மி பண்ணும். அடுத்து இருதய நோயை கம்மி பண்ணும். அடுத்து முட்டினுடைய அந்த ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் பிளாக் சீட் ஆயில். ஸோ இதில் ஒமேகா 6 9 இருந்து வருது. அடுத்து ஒமேகா 7. ஒமேகா 7னா சீபக்தான், கடல், நான் சொன்ன இமயமலை பெரியிலிருந்து வருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்கு இந்த சீபக்தான்னா கடல்ல இருந்து, சாரி இமயமலையிலிருந்து வரக்கூடிய பெரியில பல்மிட்டிக் ஆசிடும் எக்ஸாடெக்சானிக் ஆசிடும் இருக்கு. ஸோ இது வந்து ரேரான ஒரு ஃபேட்டி ஆசிட். இது எங்க இருக்குன்னா மெக்கடமியா நட்ஸில் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 25% தான் இருக்குது. ஒரு ரொம்ப ரேர், இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் சீபக்தான்ல 27ல இருந்து 40%, சீபக்தான் பழத்தினுடைய எண்ணெயிலிருந்து 27 40% கிடைக்குது. ஒமேகா 7 பார்த்தீங்கன்னா மேஜர் எல்லாம் ஹெல்ப் பண்ணும் இதெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு. அடுத்து கொழுப்பு ஃபேட்டி லிவர் அதை கம்மி பண்றதுக்கு. அடுத்து ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இல்லை, இது எல்லாமே பண்ணக்கூடிய வேலை பண்ணுறது அந்த பவர்ஸ்டன் ஒமேகா 3 5 6 7 9. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் சீட் ஆயிலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஒமேகா 9 அது பார்த்தீங்கன்னா ஆஸ்மா, கை கால் வலி, முட்டு வலி, arthritis, diabetics, high BP, muscular disorder, stress and anxiety, அதாவது மன அழுத்தம், மன அமைதியின்மைக்கு, அலர்ஜிக்கு, ஸ்கின் பிரச்சனைக்கு, முட்டு வலிக்கு, ஸோ எல்லாத்துக்குமே 8 விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஒமேகா 9ஆல கிடைக்குது. இது பிளாக் சீடாக நம்ம சோர்ஸ் பண்ணோம். ஸோ இத்தனையும் பார்த்தீங்கன்னா இந்த omega 3 5 6 7 9 நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். ஸோ அப்போ இந்த omega 3 5 6 9 என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம்? மெயினாக ஹார்ட் ஹெல்த்துக்கு இதை யூஸ் பண்ணலாம், இருதய ஆரோக்கியத்துக்கு இதை யூஸ் பண்ணலாம், வீக்கத்துக்கு இது பண்ணுறதுக்கு, இம்யூனிட்டி பவருக்கு, அதே மாதிரி நரம்பு மண்டலம் டேமேஜ் ஆகாமல், டயபெட்டிக்ஸால் வரக்கூடிய நரம்பு மண்டலம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, மூளை நல்லா வேலை பண்ணுறது சப்போர்ட் பண்ணுறதுக்கு, கண்ணுக்கு, இத்தனைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் பவர் வெஜிடேரியன் ஒமேகா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சூல் ட்வைஸ் டெய்லி, 2 டைம் தண்ணி கூட கலந்து சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்துக்க வேண்டிய ஒரு கேப்சூல் ட்வைஸ் டெய்லி, ஒரு கேப்சூலாக 2 டைம் எடுத்துக்கணும். சாப்பாட்டுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். 12 வயசுக்கு கம்மி வேண்டாம். 60 கேப்சூல் வருது. ஸோ அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட். 4 இன்க்ரீடியன்ட் வந்து சோர்ஸ் பண்ணுறீங்க. பொமிகிரானட்டா, black seed oil, sea buckthorn. So இத்தனையிலிருந்து source பண்ணக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட் தான் இந்த பவர் வெஜிடேரியன் ஒமேகா. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து மெயினாக ஹார்ட்டு ட்ரைனஸ் ஆகாமல் இருக்கிறது, மெயினாக யார் உடம்பு வறட்சியாக இருக்கோ அந்த மாதிரி பிரச்சனை இதை எடுத்துக்கலாம், பவர் வெஜ் ஒமேகா. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ராடக்ட். அடுத்த